Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கோமதி இன்னும் கோவத்தோட தான் இருக்காப்லையாட்டுக்கு பாண்டியன் மேல. ஏன்னா நம்ம கதிருக்கு ராஜி உதவியா இருக்கிறா அப்படின்னு சொல்லி குத்தி காமிச்சு பேசுனதா நம்ம கோமதி நினைச்சுக்கிட்டு பாண்டியன் மேல கோவப்படுறாங்க. ரூமுக்கு வந்த உடனே பாண்டியன் கிட்ட கோவமா பேசிட்டு வெளியில வந்துடுறாங்க. அப்பாடா இப்பதான்டா நிம்மதியா இருக்கு அப்படின்னு மீனாவை தனியா அழைச்சிக்கிட்டு போய் கிச்சன்ல போயிட்டு இந்த மாதிரி உங்க மாமா வந்த உடனே நான் பேசி திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம செந்தில் கதிர்கிட்டையும் ராஜுக்கிட்டையும் கோட்ரஸ் விஷயத்தை பத்தி பேசுறாப்புல. அப்ப நம்ம கதிர் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலி தான், கோட்ரஸ் வேறைய நல்லா இருக்குமே, அங்க போயிட்டு ஜாலியா இருங்களேன் அப்படின்னு சொல்றாப்புல செந்திலுக்கு சப்போர்ட்டா. இதை கேட்ட உடனே ராஜி தான் அப்படியே கண் கலங்கிட்டாங்க. அப்படின்னா நீங்க என்னைய விட்டு போக போறீங்களா அப்படின்னு மீனாவை பார்த்து ராஜி கேட்க, இல்ல நான்லாம் போக மாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன், உங்களோடலாம் சேர்ந்து இருந்துவிட்டு என்னாலலாம் தனியா போயெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு மீனா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம கதிரும் சரி ராஜியும் சரி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனா ஒரே அடியா மீனா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம தங்கமயிலே ரூம்ல இருக்கும் பொழுது நம்ம சரவண வர்றாப்புல. சரவண என்ன சொல்றாப்புல அப்படிங்கிறது நம்ம தான் ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம் இல்லையா. நம்ம தங்கமயில விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. உன் அப்பங்காரனை கடைக்கு வர வேணாம்னு சொன்னனே சொன்னியா அப்படின்னு கேட்குறப்ப சொல்லலாம்னு தான் போனேன், ஆனா சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாப்புல. உங்க அப்பங்காரன் கடையில வந்து வியாபாரத்தையே கெடுக்கிறான், வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல இவரு ஓனர் மாதிரி போய் கல்லாவில் உட்காந்துக்கிட்டாப்புல. சரி கல்லாவில் தான் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு திருடிடுவாரோன்னு பயமா வேறையா இருக்கு. ஆல்ரெடி திருடிட்டாப்புல, அது எப்ப மாட்ட போறாப்புல, பணத்தை கண்டிப்பா பாண்டியன் கணக்கு பண்ணுவாப்புல, அப்ப கண்டிப்பா இடிக்கும், அப்ப வசமா மாட்டுவாப்புல. அது மட்டும் இல்ல ஒரு மாசத்துக்கு தேவையான மல்லிகை ஜாமான வேறையா கடையில இருந்து எடுத்துக்கிட்டு போறாரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாப்புல. தங்கமயிலால என்ன பதில் சொல்லணும்னே தெரியல. இதுக்கப்புறம் உங்க கடையில அவர் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க நம்ம தங்கமயில். ஆனா அவரு அப்படி ரோசமாவா இருப்பாரு? கண்டிப்பா இருக்க மாட்டாரு. ஸோ கண்டிப்பா ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும். இந்த பக்கம் நம்ம பாண்டியன் கடைக்கு கிளம்பும் பொழுது பழனியை அவசர அவசரமா கிளம்புறாப்புல. ஸோ சாப்பிட்டும் சாப்பிடாமையும் பழனியும் கிளம்புறதுனால சுகன்யாவுக்கு பயங்கரமா கோபம். நேரா இங்க நம்ம ராஜியோட அப்பா அம்மா வீட்டுக்கு தான் வராங்க. இந்த மாதிரி பழனி அங்க வந்து ஒரு அடிமை மாதிரி வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது சக்திவேலு நீ அவனை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி இங்கே கூட்டிக்கிட்டு வா, அவனுக்கு அவங்க கடைக்கு எதிர்த்தாப்புலயே பழனி ஸ்டோர்ஸ்னே வச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படின்னா அவனுக்கும் அவங்களுக்கும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு இவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.